கதிரவன் உறவுகள் அனைவருக்கும் கதிரவன் கலைக்கழகம், கதிரவன் பட்டிமன்ற பேரவை, கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் சார்பாக சித்திரை புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பான உறவுகளே, எங்கள் உள்ளம் தூய்மையாக இருந்தால், நல்ல சிந்தனைகளை நாங்கள் நாளாந்தம் சிந்தித்தால் எங்கள் வாழ்வு மட்டுமல்ல, ஏனையோரின் வாழ்க்கையும் நலமடையும். உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது முத்தமிழ் வித்தகர் கூறியது போன்று, எங்கள் உள்ளம் தூய்மையாக இருந்தால் அந்த தூய்மையின் நிமித்தம் நல்ல சிந்தனைகள் உருவாகும். எங்களைப் போன்று எல்லோரும் மகிழ்ச்சியாக துன்பங்களின்றி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்கள் மத்தியிலே உருவாக வேண்டும். அன்பான உறவுகளே, நீங்கள் உங்கள் வாழ்நாளிலே மற்றவர்களை நேசித்து மற்றவர்களும் நன்றாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும். இவ்வாறான கொண்டாட்டங்கள், மகிழ்ச்சியான சம்பவங்கள் வாழ்நாளிலே எத்தனையோ ஏற்பட்டாலும், நாங்கள் வாழுகின்ற இந்த காலப்பகுதியிலே எங்கள் சிந்தனை, உள்ளம் எல்லாமே அனைத்து மக்களும் இன்பமாக வாழ வேண்டும், அனைத்து மக்களுக்கும் எம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். அந்த சிந்தனை எங்கள் மத்தியிலே இருந்தால் உண்மையிலே எங்கள் வாழ்வு வளமடையும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.